கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எனது அன்பின் நல்வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பகலின் குளிர்ச்சியான நாளின் தியான வசனம் லூக்கா எழுதின சுவிசேஷம் 24ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். போகையில் இந்த வர்த்தமானங்கள் யாவையும் குறித்து அவர்கள் ஒருவரோடொருவர் பேசிக்கொண்டார்கள். இயேசுவோடு ஊழியத்தில் செயல்பட்ட பெண்கள் எல்லாரும் இயேசுவின் கல்லறையில் அவரை காணவில்லை என்பதை பார்த்ததும் திரும்பி போய் 11 சீசர்களுக்கும் மற்ற எல்லாருக்கும் அறிவித்தார்கள். இந்த பெண்கள் இயேசு உயிர்த்தெழுந்தார் என்பதை தங்களுக்கு கூறின 2 தேவதூதர்களை பற்றியும் அவர்கள் வார்த்தைகளை பற்றியும் கூறினபோது யாரும் அதை நம்பவில்லை. இயேசு உயிரோடு இருக்கும்போது தான் இன்ன இன்ன விதமாய் பாடுபடப் போகிறேன் என்றும், ஆனாலும் மூன்றாம் நாளில் நான் உயிர்த்தெழுந்து விடுவேன் என்றும் அவர்களுக்கு கூறினதையும் சீசர்களுக்கு நினைவுபடுத்தினார்கள். அப்போதும் சீசர்களும் மற்றவர்களும் இவர்கள் பேசுகிறதெல்லாம் வீண் பேச்சு என்று கூறி நம்பவில்லை. பேதுரு எழும்பி கல்லறையினிடத்திற்கு ஓடி உள்ளே குனிந்து பார்த்தபோது சீலைகளை சுருட்டி தனியே வைத்திருப்பதைக் கண்டு ஆச்சரியப்பட்டு போனான். அன்றைய நாளிலே 2 பேர் எருசலேமிலிருந்து 7 அல்லது 8 மைல் தூரத்தில் இருக்கிற எம்மாவு என்னும் கிராமத்துக்கு நடந்து போனார்கள். போகும்போது அந்த இருவரும் இயேசுவை பரியாசம் பண்ணின விதம், அவரை வாரினால் அடித்தது, ஒரு குற்றமும் செய்யாத அவரை குற்றவாளியைப் போல சிலுவையில் அறைந்தார்கள் என்பதை பற்றியும் அவரை கல்லறையில் வைத்த விதத்தை பற்றியும் பேசிக்கொண்டு போனார்கள். இயேசுவை கொன்று அடக்கம் பண்ணி இன்று 3 நாள் ஆகிறது என்று பேசிக்கொண்டே போனார்கள். இயேசுவின் கல்லறையில் பெரிய கல்லை வைத்து அடைத்திருந்தார்கள். அந்த கல்லை புரட்டி விட்டு இயேசுவை யாரோ தூக்கி சென்று விட்டார்களாம், இயேசுவை காணவில்லையாம் என்று ஒருவரோடொருவர் பேசிக்கொண்டு போகும்போது இயேசு தாமே அவர்களோடே கூட நடந்து போனார். கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்கிற போது கர்த்தர் கவனித்து கேட்கிறார். அவரை குறித்து பேசுகிற கூப்பிடுகிற எந்த இடத்திலும் அவர் நம்மோடு கூட வந்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறார். ஆகவே வீண் வார்த்தைகளை பேசாமல் இயேசுவை குறித்து ஒருவருக்கொருவர் பேசுவது நல்லது என்று பார்க்கின்றோம். இப்படித்தான் ஒரு ஊழியர் கிராம ஊழியத்தை விரும்பி செய்வார். அவர் அவ்வாறு செல்லுகிற போது தன்னுடன் 2 பேர்களையும் கூட்டிச் செல்வார். 3 பேராக தினம் ஒரு கிராமத்திற்கு செல்வார்கள். ஒவ்வொரு வீடாக சென்று அங்குள்ள மக்களுக்கு சுவிசேஷம் சொல்லுவார்கள். அந்த மக்கள் இயேசுவை அறியாத மக்களாயிருந்தாலும் சுவிசேஷத்தை நன்கு கேட்பார்கள். இவ்வாறு ஒரு கிராமத்துக்கு மாதம் ஒரு முறை அவர்கள் சென்றார்கள். கொஞ்ச நாட்களிலேயே அவர்களில் வியாதியுள்ளவர்கள் இவர்களிடம் வந்து ஜெபித்து சுகம் பெறுவது, பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கு பிரச்சனைகள் நீங்குவது, இன்னும் பல கட்டுகள், கஷ்டங்கள், கடன் பிரச்சனைகளிலெல்லாம் அந்த மக்களுக்கு விடுதலை கிடைத்தது. காரணம், அவர்கள் அந்த மக்களோடு கூட பேசுகிற போது ஆண்டவரும் அவர்களோடு கூட இடைப்பட்டு அவர்கள் பேசுவதை கேட்டு யார் யாருக்கு என்னென்ன உதவிகள் வேண்டும் என்பதை அறிந்து இயேசு அவர்களுக்கு எல்லா கிருபைகளையும் கொடுத்தார். இன்றைக்கு நாம் இருவர் கூடினால் யாரை பற்றி பேசுகிறோம் என்பதை சிந்தித்து பார்ப்போம். வீண் கதைகளை பேசி சண்டையிட்டுக் கொள்கிறோமா, அல்லது ஆண்டவரை பற்றி அவருக்கு அடுத்த காரியங்களை பற்றி பேசி ஆண்டவர் நம்மோடு கூட இடைபடச் செய்கிறோமா என்பதை சிந்தித்து பார்ப்போம். இதை கேட்டுக்கொண்டிருக்கும் எனக்கன்பானவர்களே, அவர்களில் 2 பேர் எருசலேமிலிருந்து எம்மாவுக்கு 8 மைல் அல்லது 9 மைல் தூரம் நடந்தேதான் செல்ல வேண்டும். அப்போது எவ்வளவோ குடும்ப காரியங்கள், மற்ற காரியங்கள் இருக்கிறது. அதை பற்றி பேசிக்கொண்டு சென்றிருக்கலாம். ஆனால் அவர்கள் இயேசுவை பற்றியே பேசிக்கொண்டு சென்றிருக்கின்றார்கள். இன்றைக்கு நாமும் அனுதினமும் எத்தனையோ பேரிடம் பேசுகிறோம். சிலர் கைபேசியில் மணிக்கணக்காக பிறரிடம் பேசுகிறோம். அவ்வாறு பேசுகிற போது ஆண்டவரை பற்றி எவ்வளவு நேரம் பேசுகிறோம்? அவ்வாறு அவரை பற்றி பேசினால் ஆண்டவரும் நம்மோடு கூட சேர்ந்து வருவார். அவ்வாறு இயேசுவை பற்றி நாம் பிறரிடம் பேசுவோம், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிறேன். இப்பொழுதும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்மை பற்றி பிறரிடம் பேசவும் நீர் கவனித்து கேட்டு ஆசீர்வதிக்கப்பட அருள் தாரும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே தாழ்மையோடு வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமேன்.